எவ்ரிவன், AishwaryaRajesh அண்ணனை விவாகரத்து செய்கிறாரா நடிகை சோபியா? ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்போது சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வருகிறார். ஆனால் அவர் தனக்கென ஒரு இடத்தை சினிமாவில் பிடிக்க மிகவும் கஷ்டப்பட்டுள்ளார். இவருடைய அண்ணன் மணிகண்டன் சின்னத்திரையில் அழகு, சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் போன்ற பல சீரியல்களில் நடித்து பிரபலமானார். அதன்பின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இவர் சில படங்களிலும் நடித்துள்ளார். தன்னுடன் நடித்த நடிகை சோபியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஆரியன் என்ற ஒரு மகன் உள்ளனர். இவர்கள் இருவரும் இணைந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு சில தனிப்பட்ட காரணத்தினால் பாதியில் விலகி கொண்டனர். இந்நிலையில் சோபியா மற்றும் மணிகண்டன் ஜோடி விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டதாக தகவல் ஒன்று இணையதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது. ஆனால் இது தொடர்பான எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் இந்த ஜோடி வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட இந்த விவாகரத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.